சொல்லுங்க.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி செப்டம்பர் மாதம் இல்லையா? அது வந்து இன்னைக்கு ரெண்டாவது நாள். நாங்கள் டெல்லி இந்த நாங்கள் குழு அமைச்சு நாங்கள் வந்திருக்கோம் இல்லையா? இன்னைக்கு ரெண்டாவது நாள் இஸ்கான் அந்த டெம்பிள் கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்கியிருக்கோம். இன்னைக்கு மதுரா, பிருந்தாவன், கோவர்தன் முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். ஏன்னா ரொம்ப எல்லாருமே டயர்டாகிடுது. ராத்திரி 11 மணி ஆயிடுது எங்களுக்கு இந்த ரூம் எல்லாம் கிடைக்கவே. ரூம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் எங்களுக்கு டயர்டாக இருந்ததுனால எந்தெந்த கோவில் போகிறோம்னு தெரியாது. எந்த கோவில் போனாலும் எந்த கிருஷ்ணரை பார்த்தாலும் முருகன் மனசுலேயே தான் இருப்பார். அதனால திருப்புகழ் பாடிட்டே தான் இருப்போம். எந்தெந்த பாட்டில் கிருஷ்ணர் வராரோ அது பஜனை எல்லாரும். அது மட்டும் இல்லை, எல்லாரும் என்னோட வந்தவா எல்லாரும் ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்ததுனால, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்ததுனால தான் ஒரு சுமூகமாக எல்லா வேலையும் நம்மளால் பண்ண முடியாது. இன்னைக்கு எப்படியாலும் நாங்கள் வந்து இந்த மதுரா பிருந்தாவனம் இந்த கிருஷ்ணரையும் கண்ணனையும் கந்தனையும் இணைச்சு நாங்கள் பார்த்துட்டு வரப்போகிறோம். நன்றி, வணக்கம்.